லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய நான்காவது நிபந்தனை அல் இன்கியாத், கட்டுப்படுவது. அதாவது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், வமன் யுஸ்லிமு வஜ்ஹஹு இலல்லாஹி வஹுவ முஹ்சின் ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா. எவர் தம்முடைய முகத்தை முற்றிலும் அல்லாஹ்வின் பக்கம் திருப்பி நன்மையும் செய்து கொண்டிருக்கிறாரோ அவர் நிச்சயமாக மிக பலமானதொரு கயிற்றை பற்றி பிடித்து கொண்டார். சூரா ஹாமீம் சஜிதா, சூரா லுக்மான் 31வது சூராவுடைய 22வது ஆயா. அப்போ பலமான கயிறு என்பது லா இலாஹ இல்லல்லாஹ். ஷேக் ஃபௌசான் குறிப்பிட்டாங்க, அவர் உறுதியான பலமான கயிறை பற்றி பிடித்து கொண்டார் என்றால் அவர் யாருன்னு கேட்டார், அவர் எதை பிடித்து கொண்டார்னா லா இலாஹ இல்லல்லாஹ். தம்முடைய முகத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்புவது என்றால் அவரிடம் மன தூய்மையாக திரும்பி அவனுக்கு கட்டுப்படுவது என்ற அர்த்தம். அப்ப இன்கியாத், கட்டுப்படுதல் இருக்க வேண்டும். ஒருத்தர் கட்டுப்பட மறுக்கிறாரு அப்படின்னா அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்பதற்கு அர்த்தமே இல்லை, அது அவருக்கு பலனளிக்காது. ஆகவேதான் சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் ஏன் அவங்களுக்கு மிகப்பெரிய பலனை அடைந்தாங்கன்னா அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டாங்க. மனிதன்கிற இயல்புல அவங்களிடம் சில பாவங்கள் வந்திருக்கலாம், ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டதுனால தான் அவங்களுடைய வாழ்க்கையே மாறி போச்சு. tawheed வாழ்க்கையை மாற்றும். எப்படி மாற்றும்? லா இலாஹ இல்லல்லாஹ் கட்டுப்படணும்.